வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவெற்றியூரில் அரிமா சங்கம் சார்பாக போதை ஒழிப்பு விழிப்புணர்வு மாரத்தான் 5000 பேர் பங்கேற்பு. தமிழக முதல் அமைச்சர் போதை விழிப்புணர்வுக்கு எடுத்துள்ள முயற்சிக்கு மேலும் வலு சேர்க்கும் வகையிலும் மற்றும் நன்றி தெரிவிக்கும் வகையிலும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களிடையே போதை விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சென்னை திருவெற்றியூர் பன்னாட்டு லயன் சங்கம் திருவெற்றியூர் வடக்கு கிளப் லயன் சங்கம் சார்பாக இன்று 24.12.2023 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை திருவெற்றியூர் டோல்கேட்டில் இருந்து எண்ணூர் விரைவு சாலையில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி 3 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர் மற்றும் 10 கிலோமீட்டர் என 3 பிரிவுகளில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் அரிமா மாவட்ட ஆளுநர் வி பஜேந்திர பாபு, முதல் துணைநிலை ஆளுநர் ஏ டி ரவிச்சந்திரன், இரண்டாம் துணைநிலை ஆளுநர் பி மணிசேகர் முன்னிலையில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி, திருவெற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர், திருவெற்றியூர் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு மற்றும் என் துரைராஜ் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தார்கள். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திருவெற்றியூர் வடக்கு அரிமா சங்க தலைவர் எஸ் வி முருகன், செயலாளர் வி தியாகராஜன் மற்றும் பொருளாளர் ஆர் பரசுராமன் செய்திருந்தார்கள். இந்நிகழ்ச்சியில் தமிழகத்தில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், தென்காசி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலும் மற்றும் கேரளா மாநிலத்தில் இருந்தும் 5000த்திற்கும் மேற்பட்ட சிறுவர் முதல் பெரியவர்கள் மாரத்தான் ஓட்டத்தில் கலந்து கொண்டனர். 3 பிரிவுகளிலும் முதல் 3 இடம்பெற்ற மாரத்தான் வீரர் வீராங்கனைகளுக்கு பரிசு தொகையுடன் சான்றிதழ் மற்றும் கோப்பை வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் அரிமா S T Shankar, Arima doctor P V Subramani, J Ranganathan, Pratapkumar, S Selvam, Thiruvottiyur கிழக்கு பகுதி அரிமா சங்கத்தைச் சேர்ந்த Gnanasekaran, C Murugan, M Robin, Thiruvottiyur Kaladipet அரிமா சங்கத்தைச் சேர்ந்த K R Jayakumar, N Sivakumar, P Thiyagarajan மற்றும் S Ilango, Y S Suraki, C Davidraj, L Murthy, S Senthilkannan மற்றும் P Ramamoorthy, V Sureshkumar, K Senthilkumar, V Meyyappan, M Raghunathan, K S Gopi, P Gowri Shankar, M Sathish, A Meeran உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள். இந்நிகழ்ச்சிக்கு பாதுகாப்பு கருதி காவல் துணை ஆணையாளர் சக்திவேல் தலைமையில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர். மேலும் போட்டி நடைபெற்ற எண்ணூர் விரைவு சாலையில் போக்குவரத்தை முற்றிலும் தடை செய்து போக்குவரத்து காவல்துறையினர் ஈடுபட்டிருந்த காரணத்தால் போட்டியில் பங்கேற்றவர்கள் சிரமமின்றி கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து வீரர்கள் மற்றும் வீராங்கனைகளுக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.